கேக்குது.
ஆஹ் வந்துட்டீங்களா?
ஆ கேக்குது கேக்குதுங்கய்யா, கேக்குது.
ஆஹ் வந்துட்டு சொல்லுங்க.
ஓகே.
கட்டாயிருச்சு.
அடுத்தது சரவணி சரவணன். சரவணன் வாங்க.
தெய்வ வாக்கு ஜோதிடர்
தெய்வ வாக்கு ஜோதிடர் சரவணன் இருக்காரா?
இருக்க
இருக்கார் இருக்கார், வந்துட்டார்.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நலம் பெறும்
ஆ
வணக்கம் சார்.
சொல்லை நான் கண்டு
வீடியோல வாங்க.
ஓம் நமோ நாராயணா. நலம் பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் ஓம் நமோ நாராயணா. கடவுளருள் தொலைக்காட்சிக்கு ஜோதிட சரவணாகிய என்னுடைய மாலை வணக்கம். திண்டுக்கல் ஜோதிட கடவுள் ஹரிஹரன் சர்மா ஐயாவுக்கு எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிகாரம் தேவையா இல்லையா? பரிகாரம் கண்டிப்பாக தேவையா? ஒரு ஜாதகத்திலே தோஷம் இல்லாத ஜாதகம் எதுவுமே கிடையாது. சுத்த ஜாதகம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதுல பிரச்சனை இருக்குது. என்னுடைய பரிகார அனுபவங்களை நான் ரெண்டு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு அம்மா வந்து பையனுக்கு வந்து பேச வரல, கொஞ்சம் திக்கு வாயா இருக்குது அப்படின்னாங்க. அப்ப நான் ஒரு டப்பாவை கீழே போட்டு பாருங்க, பையன் திரும்பி பாக்குறானான்னு கேட்டேன். டப்பாவை போட்டா திரும்பி பாக்குறான். அப்ப காது கேக்குது. இப்ப காது கேக்குது, பேசதானே வரல. அப்போ இவங்களுக்கு என்ன பரிகாரமும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க. அப்போ பூசுவதும் வெந்நீர், பூண்பதும் பொங்கரவும், பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காடேடி அப்படிங்கிற மாணிக்க வாசருடைய எட்டாம் திருமுறை பாடலை வந்து அவங்களுக்கு ஓத சொன்னேன். அது பண்ணோன்னா பையன் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், ஸ்கூல்ல நல்லா காது கேக்குது, நல்லா பேசுறாங்க. ரெண்டாவது சதுர்த்தசி திதி. சதுர்த்தசி திதி அப்படிங்கிற திதி பரிகாரங்களை சொல்றோம். இந்த அமாவாசைக்கு முதல் நாள், பௌர்ணமிக்கு முதல் நாள் பிறந்திருக்கவங்களுக்கு பேரு சதுர்த்தசி திதியில பிறந்திருக்கவங்க. அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஜானியர்னா முளசம் இருக்கும். கல்யாணமே தட்டு தடுமாறும். கல்யாணம் பண்ணா குழந்தைக்கு அதை விட கஷ்டம். அப்போ அவங்கள காசிக்கு போயிட்டு வர சொல்றோம். காசிக்கு போயிட்டு வாங்க. காசிக்கு போயிட்டு வந்தா அவங்களுக்கு சரியாகுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக சரியாகுது. அதுல சகுனி கரணம் அப்படிங்கிற ஒரு கரணமும் சேர்ந்துட்டுனா அது அமாவாசைக்கு முதல் நாள் பிறக்கிறவங்களுக்கு தான் சகுனி கரணம் வரும். ஒருத்தருக்கு வந்து பார்க்கும்போது நேற்று கூட ஒருத்தர் வந்தாங்க, சதுர்த்தசி திதி. அப்போ நான் வந்து உங்க வீட்டுல நாய் வளர்க்கவே முடியாது அப்படின்னு. ஆமாங்க, எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னாங்க. ஏன்னா சதுர்த்தசிங்கிறது கால பைரவருடையது. அப்போ அந்த வீட்டுல நாய் வளர்த்தா நாய் கடகடான்னு இறந்துரும். நீங்க காசிக்கு போகணும், இல்ல கால பைரவரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ மாந்தி பரிகாரங்கள் ஒன்று இருக்கு. மாந்தி வந்து பாத்தீங்கன்னா பல வேலைகளை செய்யுது. அது கேரளால தான் ஃபாலோ பண்ணாங்கன்னாலும் நம்மளும் கட்டத்துல பார்க்க வேண்டி இருக்குது. ஒரு உத்திராட நட்சத்திரத்திலே கேது பயணம் பண்ணும்போது ஒரு பெண்ணுக்கு கொஞ்சம் மென்டலி டிசார்டர் மாதிரி இருந்தாங்க. அப்போ அது சனி வீடு அப்படிங்கிறனால அவங்க கட்டிலுக்கு கீழே இரும்பு பொருள் ஒண்ணு வைக்க சொன்னேன். அவங்க மும்பையில இருக்காங்க. அது வச்சதுல இருந்து அவங்க சரியாயிட்டாங்க. இன்னொரு பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்திலே கேது. இப்ப இந்த கேது பெயர்ச்சி ஆகும் போது அந்த மாந்தி அது கூட இருக்கும்போது இந்த பையன் மெண்டலி டிஸார்டர் வீட்டுல குருவி மாதிரி சுத்திட்டே வந்துட்டு இருந்தான். அப்போ அதுக்கு வந்து அவருடைய யோகம் என்ன அப்படிங்கிறத பாக்குறோம். நாம யோகத்தை எடுக்கும் போது அது சூலம் நாம யோகமாக இருந்தது. அப்போ திருநின்ற ஊர் பக்தவச்சல perumal ஆலயத்துக்கு சென்று வர சொன்னேன். போயிட்டு வந்த உடனே அந்த பையனுக்கு அந்த மெண்டலி டிசார்டருங்கிறது சரியாகி இப்ப வெளிநாட்டுல சென்று அவர் மேல் படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி இன்னொரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்திலே ஒரு பையனுக்கு ஐந்து கிரகம். அப்போ பாத்தீங்கன்னா தந்தைக்கு கண்டம், நீங்க தத்து கொடுத்து வாங்குங்க அப்படின்னு சொன்னோம். இப்ப நார்மலாவே சனி நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம், இந்த சனி நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் விஸ்கம்பம் நாம யோகம் கண்டம் இதெல்லாம் வரும்போது சனி யோகமாகவும் இது அவயோகமாக வருது, சந்திரன் அவயோகமாக வர்றது. அப்புறம் சூலம் வரியான் வைதிருதி, இந்த நாம யோகங்களுக்கு சூரியன் அவயோகியாக வரும். இவங்களுக்கு வந்து ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை இருந்தா தத்து கொடுத்து வாங்கக்கூடிய பரிகாரங்களை நான் சொல்கிறேன். அதாவது அவங்க ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னா சொல்றோம், அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுது. ஒரு பையன் பிறந்த உடனே தத்து கொடுத்து வாங்க சொன்ன உடனே அவங்க மலை கிட்ட நின்றுடுச்சு. அப்புறம் நம்ம பையனை நம்ம ஏன் தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்னு நாலு படிக்கட்டு ஏறினவர் இறங்கி வந்துட்டார் பாத்தீங்கன்னா. ஆனா கணவருக்கு அந்த பையனுக்கு தந்தைக்கு வேற ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்பட்டு அவர் வீட்டை விட்டு அப்ஸ்காண்டு. அப்புறம் அவருடைய மனைவி வந்து ஒரு மூணு வருஷமா என்ன தேடுறாங்க. நம்மளை பார்த்துட்டு போனது அவங்க கணவரோட வந்து பார்த்துருக்காங்க. என்ன என்னுடைய வீடு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்க ஆனா எனக்கு வீட்டுல இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்காங்க. அப்புறம் எப்படியோ கண்டுபிடிக்கவும் நான் தத்து கொடுக்க சொன்னேனே நீ ஏன் கொடுக்கல அப்படின்னு. இந்த மாதிரிங்க கணவர் வேற ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்பட்டு சென்றுட்டாரு அப்படின்ட்டாங்க. அப்ப நீங்க வந்து தத்து கொடுத்து வாங்குங்க அப்படின்னு. இவங்க சென்னிமலை கோயில்ல தத்து கொடுக்கறதுக்காக கேட்டுட்டு வந்த அன்னைக்கு கணவர் வந்துட்டார். தத்து கொடுத்த உடனே கணவர் பெர்மனண்டா இவங்க கூட வந்துட்டார். அப்ப பரிகாரம் வேலை செய்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக வேலை செய்கிறது அப்படிங்கிறது உண்மையான உண்மை. இந்த பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு பேருக்கு கண்டிப்பாக அதன் வேலைகளை செய்கிறது. ஒருத்தருக்கு சகுனி நாமகரணத்திலே பிறந்திருந்தார். சகுனில கரணம், இந்த கரணத்தில் பிறந்தவருக்கு எந்த தொழில் பண்ணாலும் சரியில்லை, நான் வந்து முடி வெட்டி முடிய வாங்கி பிசினஸ் பண்றேன் அப்படின்னாரு. நீ முடிய வாங்காத, காசி போய் வந்து மூணு நாள் தங்கி இருந்து வா அப்படின்னு. அவர் காசி போயிட்டு வந்த உடனே அவருக்கு பல கல்குவாரிகள் ஏலம் கிடைத்து இப்போ ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக மாறிவிட்டார். அவர் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நான் காசி சென்று வருகிறேன், நீங்கள் சொன்ன பரிகாரம் எனக்கு சரியாக செல்லுபடியாகிவிட்டது என்று சொன்னார். பரிகாரம் வந்து சிலது வந்து ஆயுள் ஹோமம் பண்ண சொல்லுவோம். இவருக்கு ஆயுள் போகுது அப்படின்னு நமக்கு தெரியும், கண் முன்னாலே தெரியும்.
ஆயுள் ஹோமம் பண்ண சொல்லுவோம். இல்லாட்டா ப்ராப்பர்ட்டியை வந்து மனைவி பேர்ல எழுதுங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து அந்த நட்சத்திரம் எந்த சாரத்தில் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஆயுள் ஹோமம் பண்ணி ஒருத்தர் பிழைத்து விட்டார். நாலாவது ஸ்டேஜ் கேன்சர்ல இருந்தாரு, ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர்ல இருந்தாரு. மிருத்யுஞ்சய ஹோமம், ஆயுள் ஹோமம், ராமேஸ்வரம். இப்ப ராமேஸ்வரம் நாம் போன முறை ஒரு மீட்டிங் போகும்போது ராமேஸ்வரத்திலே ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்ச ரெண்டு பேரு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க ஜாதகத்தை சொன்னாங்க. என்ன ஆச்சரியம்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சனிக்கேது தொடர்பு அந்த ஜாதகத்திலே. அவருடைய ஜாதகத்திலே நாம் போன்ல பார்க்கும்போது சனிக்கேது தொடர்பு இருக்கிறவர் தான் ராமேஸ்வரத்துல இருக்காங்க. இந்த ராமேஸ்வர புனித பூமியிலே முஸ்லிம்களும் அதிகமாக இருப்பதால் முஸ்லிம்களை கேதுவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். முஸ்லீம், கிறிஸ்டியனு, இந்துக்கள் அனைவருமே இருக்காங்க. அந்த புனித ஸ்தலத்திலே அந்த சனிக்கேது இணைவு இருக்கவங்க இருக்காங்க. அப்புறம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், குரு ஆட்சியோ உச்சமோ, குரு வந்து ஆட்சி உச்சமானது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது, இவங்களுக்கு புத்திர தோஷம் அப்படின்னு சொல்றோம். இந்த தோஷத்தில் இருக்கவங்களை பாத யாத்திரை போக சொல்கிறேன். இப்போ பதினோரு வருஷம் ஒரு அம்மாவுக்கு குழந்தை இல்லை, அவங்களுக்கு அவங்க கொழுந்தனார் ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்லாம இருந்தது. கொழுந்தனார பாத யாத்திரை போச்சுன்னே குழந்தை வந்துருச்சு. ஏன்னா அவர் பிறந்தது சூலம் நாம யோகம். அப்போ அந்த அம்மாவையும் பாத யாத்திரை போக சொல்லணும்னா அந்த அம்மா வந்தது பதினோரு வருஷம் கழிச்சு. அதாவது குழந்தை இல்லைன்னு சொல்லி முதல்ல நம்ம கிட்ட வந்தா தான் நம்ம பரிகாரத்தை சொல்ல முடியும். பரிகாரம் சொல்லாத ஜோதிடரிடம் போகும்போது வாழ்வு நரகமாத்தான் போகும். பரிகாரம் சொல்லக்கூடாது, அது செயல்படாது அப்படி சொல்வார்கள். அவர்கள் உண்மையை மறைக்கிறார்களா இல்லை அவர்கள் வேறு அர்த்தத்தில் சொல்கிறார்களா என்பது தெரியவில்லை. ஐயா, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கிறேன், கேட்கலாங்களா?
ஆ கேளுங்க,
ஐயா, ராமேஸ்வரத்துல திரு திருப்புல்லானி கிட்ட சேது கரை இருக்கு.
சொல்லுங்க.
சேதுக்கரையில தர்ப்பணம் கொடுத்தா சிறப்பை தரும். ராமேஸ்வரத்துக்கும் சேதுக்கரைக்கு என்ன வித்தியாசம்? யார் யார் சேதுக்கரையில தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேக்குறேங்க ஐயா.
ஆஹ் ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேள்வி. அதாவது சம்பிரதாய முறைகள் என்பது வந்து மனிதர் சமுதாயத்திற்கேற்ப பெரியோர்கள் சொல்லிக் கொடுத்ததற்கேற்ப அவர்கள் எல்லாம் மாறிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க தான் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்க ஒரு வழியில போறாங்க. அந்த வகையில திருப்புல்லானில வந்து அங்கிருந்துதான் வந்து சேதுக்கரை ராமர் பாலம் அமைக்கப்பட்ட இடம் திருப்புல்லானி தான். அங்க ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால்தான் திரு சேதுக்கரை இருக்கு. இத விஞ்ஞானமே வந்து நிரூபிச்சிருக்கு இந்த விஷயத்த வந்து. இப்போ அங்க ஆதி ஜெகநாத பெருமாள்ங்கிற கோயில் இருக்கு. அந்த கோயில் தான் ராமர் வந்து சயன தர்பையில வந்து படுத்திருக்கிற மாதிரி அங்க மூர்த்திகள் அங்க இருக்கிறது. இப்போ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை மதிப்பவர்கள், ஏற்றுக்கொள்பவர்கள் திருப்புல்லானியில் சென்று பித்திருக்கிற காரியங்களை செய்கிறார்கள்.
சிவ ஆராதனை செய்பவர்கள் ராமேஸ்வரம் வந்து செய்யறாங்க. கடல் ரெண்டும் ஒண்ணுதான், கடல் ரெண்டும் ஒண்ணுதான். அது திருப்புல்லானில போய் செஞ்சவங்க கூட இந்த வந்து மற்ற இருபத்தோரு கிண இதுல புண்ணிய தீர்த்தங்கள்லாம் வந்து நீராடுறாங்க.
ஒன்றுதான்.
இது அவங்க சம்பிரதாயத்தை பொறுத்த சிவம் வழிபாடா வைஷ்ணவ வழிபாடா. வைஷ்ணவ வழிபாடு செல்வர்கள் எல்லாமே திருப்புல்லானில சேதுக்கரை. அந்த சேதுக்கரை தான் ராமர் வந்து இலங்கை செல்வதற்காக பாலம் அமைக்கப்பட்ட இடம். இப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி இந்த பேச்சு திக்குது, சரியா பேச்சு வரல, படிப்புல வந்து நாட்டம் இல்லை. இப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, நாட்டரசன் கோட்டை, மதுரை பக்கத்துல நாட்டரசன் கோட்டையில வந்து கம்பனுடைய சமாதி இருக்கு. எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தாங்க. கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவிபாடுங்கிறத எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அங்க போய் கம்பருடைய சமாதி கிட்ட போய் விளக்கேத்தி சிறிது நேரம் தியானம் பண்ணிட்டு இந்த கோயிலை சுத்தி எடுத்து வந்து மணல், பொடுசான மணல் கொஞ்சமா எடுத்து வந்து ஒரு மூணு நாளைக்கு இரவு நேரத்துல இந்த குழந்தைக்கு பால்ல கொஞ்சமா கொஞ்சமா போட்டு நீங்க கொடுத்தீங்கன்னா படிப்பு நல்லா வரும். இது என்னோட அனுபவம். ஏன்னா நைன்த்தோட படிப்பை நிப்பாட்டுறேங்கிறான், அப்பா அம்மாவுக்கு வசதி வாய்ப்பு நிறைய இருக்கு, படிக்க மாட்டேங்கிறான். யாரோ சொல்லி எங்கிட்ட வந்திருக்காங்க, வந்தவங்களுக்கு நான் இதை பயன்படுத்தினேன். வந்து அவன் கடைசியில டென்த்ல வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்டா வந்தான் அந்த பையன். இன்னைக்கு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்க அந்த பையன். இது பதினாறு வருஷத்துக்கு முன்னால் நடந்த விஷயங்கள். சோ இதெல்லாம் எங்கள் அனுபவத்தில் நாங்கள் கண்டு, நாங்கள் அதை அனுபவித்து, அதை உணர்ந்து, அதை மூலம் வெற்றி பெற்றதை வைத்துதான் இங்க பரிகாரங்கள்லாம் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம்.
மாத்திரை போட்டு
இதனால வந்து பரிகாரங்கள் வந்து என்னைக்குமே சரிதான், ஆனால் அதை சொல்பவன் சரியாக இருக்க வேண்டும்.
மாத்திரை போட்டு கொடுத்தேன்னு.
ஜோதிடன்.